Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம கறிவேப்பிலை பொடி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம 2 கட்டு கறிவேப்பிலை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஃபேன் காற்றுல நல்லா உலர்த்தி எடுத்துருக்கோங்க. ஈரம் இல்லாமல் எடுத்திருக்கோம். 2 கப் அளவு கறிவேப்பிலை இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் அளவு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம 1 கப் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 கப் உளுத்தம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ இது இந்த அளவுக்கு செவந்து வந்த பிறகு இப்போ நம்ம மிளகாய் வற்றல் சேர்த்துக்கலாங்க. 30 மிளகாய் வற்றல் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் கலர் மாதிரி வறுபடணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் சூடானால் போதும். இப்போ நமக்கு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வறுத்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ இதை நல்லா ஆற விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எள்ளு எடுத்து வச்சுருக்கோங்க. 5 ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையுமே லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியுங்க, அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பொரியுது பாருங்கள். இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம 2 டைமாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நமக்கு பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1.25 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். கறிவேப்பிலையில் இருக்க ஈரம் எல்லாமே போயிட்டு நல்லா மொறு மொறுன்னு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது போல் நம்ம கையில் எடுக்கிறப்போ நமக்கு தூளாகும். இது பாருங்கள், இது போல் வரும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இப்போ உப்பு மட்டும் நம்ம அப்படியே வச்சுருக்கோம். இந்த உப்பு கூடயே நம்ம மீதம் இருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுவுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது பேன் ஹீட்லேயே நம்ம 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். இப்போ இதுவுமே நமக்கு நல்லா ஆறி வரட்டுங்க. எல்லாமே நல்லா ஆறணும். அதுக்கப்புறமா நம்ம பொடி செய்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டோங்க. இதில் நம்ம புளி பெருங்காயம் வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பருப்பு எல்லாமே சேர்த்து கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கறிவேப்பிலை சாதம் செய்கிறதுக்காக கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கடலை பருப்பு வேர்க்கடலை சேர்த்து எடுத்துருக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் சாதம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை பொடி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். நம்ம அரைச்ச கறிவேப்பிலை பொடியிலேருந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நம்ம சாதம் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்தளவுக்கு பொடி தேவைப்படும். பத்தலைன்னா நம்ம திரும்ப கூட கொஞ்சம் சேர்த்து கிளறிக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் இதை செய்து கொடுத்து விடலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம பொரியல் ஏதாவது செய்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதை நம்ம இட்லி தோசைக்கும் இந்த பொடியை வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாது. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான சூப்பரான கறிவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.